வணக்கம், Savithri Samayalukku உங்களை வரவேற்கிறேன். இப்போ அருமையான சுவையில் சத்தான மருத்துவ குணம் நிறைஞ்ச sukku malli coffee podi வீட்டிலேயே எப்படி தயார் செய்யலாங்கிறத பார்க்கலாங்க. இந்த சுக்குமல்லி காப்பி பொடிங்க நம்மளுக்கு தலைவலி, அஜீரணம், வாந்தி, மயக்கம், பித்தம், கபம், சளி, இருமல், காய்ச்சல் இந்த மாதிரி டயத்தில் இந்த சுக்குமல்லி காப்பி வச்சு குடிக்கும் போதுங்க நம்ம உடம்புக்கு தேவையான சத்துக்கள் கிடைக்கும், கொஞ்சம் எனர்ஜியாகவும் இருக்கும். அந்த சளி, இருமல், காய்ச்சல், மந்தத்தன்மையெல்லாம் சரி செய்யறதுக்கு இந்த சுக்குமல்லி காப்பி பொடி ரொம்ப பயனுள்ளதாக இருக்குங்க. அப்பப்போ நீங்கள் டீ காஃபிக்கு பதிலாக சுக்குமல்லி காப்பி வச்சு குடிக்கிறது ரொம்ப உடம்புக்கு நல்லதுங்க. சுக்குமல்லி காப்பி பொடி செய்யறதுக்குங்க 100 கிராம் சுக்குக்குங்க 100 கிராம் பக்கம் உருண்டை மல்லி எடுத்துக்கிட்டால் சரியாக இருக்கும். நான் இன்னைக்கு வந்து 250 ml கப்பில் ஒரு கப் அளவுக்கு எடுத்திருக்கேங்க. 100 கிராம் பக்கம் சுக்கு எடுத்திருக்கேன். 1 டேபிள் ஸ்பூன் மிளகு, 10-15 ஏலக்காய். இப்போ வெறும் கடாயில் நம்ம எடுத்து வச்சிருக்கிற பொருள் எல்லாமே லேசாக சூடு காட்டிக்கலாங்க, ரொம்ப வறுக்க வேண்டியதில்லை. இப்போ போட்டிருக்கிற பொருளை மட்டும் முதல்ல லேசாக சூடு காட்டி வறுத்துக்கலாங்க. சுக்கு சூடு காட்டிக்கிட்டு இறக்கி வச்சு சூடு ஆறின பிறகு இடிகளில் தட்டிட்டு தாங்க மிக்சி ஜாரில் அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ லேசாக சூடு காட்டிக்கலாம், இதையும் ஆற வச்சுக்கலாம். சுக்கு சூடு ஆறிச்சுங்க. இது இடிகளில் இடித்து எடுத்துக்கலாம். இடிக்கும்போது கீழே அடிக்கனமான ஒரு காட்டன் துணியை நல்லா மடித்து போட்டுக்கோங்க. மிக்சி ஜாரில் இந்த மாதிரி இடிச்சுட்டு அரைக்கும் போது தாங்க உங்களுக்கு நல்லா அரைப்படும். இப்போ எல்லா பொருளுமே சூடு ஆறிடுச்சுங்க. சுக்கு தட்டி வச்சுருக்கிறத முதல்ல அரைச்சி எடுத்துக்கலாங்க. சுக்கு இந்த அளவுக்கு பொடிச்சு எடுத்துட்டோங்க. இது கூடவே ஆற வச்சிருக்கிற சேர்த்துக்கலாங்க. இதையும் இது கூடவே பொடிச்சு எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு பொடிச்சு எடுத்துருக்கேங்க. ஒரு தட்டுக்கு மாற்றி கொஞ்சம் சூடு ஆற வச்சுக்கலாம். மிக்சி ஜார் வந்து நல்லா ட்ரையாக இருக்கணுங்க. அதே மாதிரி ஆற வைக்கிற தட்டு எல்லாமே ட்ரையாக இருக்கணும். ஈரம் சேர்க்காத மாதிரி பார்த்துக்கணும். லைட்டாக சூடு இருக்குங்க. அதை ஆற வச்சுட்டு நம்ம கண்ணாடி பாட்டில் போட்டு வச்சுக்கிட்டா ஒரு மாதங்கிறது 2 மாதம் பக்கம் வச்சு புழங்கிக்கலாம். சூடு ஆறிச்சு, ஒரு கண்ணாடி பாட்டிலில் போட்டு வச்சுக்கலாங்க. சில்வர் சம்படத்தில் ஆகட்டுங்க, கண்ணாடி பாட்டிலு, பீங்கான் பாட்டில் எல்லாம் போட்டு வச்சுக்கலாம். முடிஞ்ச அளவுக்கு பிளாஸ்டிக் தவிர்த்துக்குங்க. இந்த சுக்குமல்லி காப்பி பொடி வந்துங்க நம்ம 15லேருந்து ஒரு மாதத்துக்கு வர அளவுக்கு அரைச்சி வச்சுக்கலாங்க. அப்பப்போ தேவைங்கும் போது அரைச்சி வச்சுக்கிட்டா பொடி வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குங்க. நம்ம வீட்டில் எல்லார் வீட்லேயுமே மிக்சி ஜார் இருக்குது. அதில் வந்து நம்ம பொடிச்சு எடுத்துக்கும் போது சரியாக இருக்குது. இந்த மாதிரி கண்ணாடி பாட்டிலில் போட்டு வச்சுக்கிட்டா உங்களுக்கு ஒரு மாதம் வரைக்கும் நல்லா இருக்கும். நம்மளுக்கு தேவைங்கும் போது சுக்குமல்லி காப்பி வச்சுக்க சரியாக இருக்கும். நான் 200 ml டம்ளரில் 2 டம்ளர் அளவுக்கு தண்ணி வச்சுருக்கேன். 400 ml வச்சுருக்கேங்க. இப்போ தண்ணி நல்லா கொதிச்சு வர ஆரம்பிக்குதுங்க. 200 mlக்கு 1 டீஸ்பூன் நம்ம இந்த சுக்குமல்லி காப்பி பொடி போட்டுக்கிட்டால் சரியாக இருக்கும். இப்போ 2 டீஸ்பூன் எடுத்துருக்கேங்க.
அதாவது 3/4 டேபிள் ஸ்பூன் வர அளவுக்கு எடுத்திருக்கேன். இது மீடியம் ஃப்ளேமில் ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிக்கணுங்க. நல்லா கொதித்து அதோட எசன்ஸ் எல்லாம் இறங்கின பிறகு தான் நம்ம தேவையான அளவுக்கு இனிப்பு சேர்த்து, இனிப்புக்கு தேவையான அளவுக்கு நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கிறோங்க. நல்லா ஒரு 3-4 நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் கொதிக்க வச்சாச்சு. இனிப்புக்கு வந்து நீங்கள் நாட்டு சர்க்கரை, பனங்கருப்பட்டி, தென்னங்கருப்பட்டி இல்லாட்டினா பனங்கற்கண்டும் கூட சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி வந்து நாட்டு சர்க்கரை தாங்க இனிப்புக்கு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நாட்டு சர்க்கரை சேர்த்து நல்லா கொதிச்சிருச்சுங்க. இப்போ இறக்கி வச்சுக்கலாம். இப்போ அருமையான சுவையில் சத்தான மருத்துவ குணம் நிறைஞ்ச sukku malli coffee podi வீட்டிலேயே தயார் செய்தாச்சுங்க. இதே முறையில் செய்து பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.